Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்காக உலகநாயகன் Kamalhaasan இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி வழங்கினார். ஸோ அந்த நிலச்சரிவு எந்த காரணத்துக்காக வந்தது அப்படிங்கிறதுக்கு மூணு காரணங்களை வந்து ஹைலைட்டா சொல்றாங்க. சயின்டிபிக்கா பாக்குறப்ப மூன்று காரணங்கள். ஒன்னு வந்து பருவநிலை மாறுபாடு, கிளைமேட் சேஞ்ச். ரெண்டாவது வந்து எக்ஸசிவ் மைனிங், இந்த மினரல்ஸ்க்காக இது பண்ணுவாங்க, தோண்டுவாங்க, அது வந்து எக்ஸஸா தோண்டிருக்காங்க, சுரங்கம் தோன்றது, எக்ஸசிவ் மைனிங். மூணாவது வந்து டீஃபாரஸ்டேஷன். டீஃபாரஸ்டேஷன் அப்படின்னா காடுகளை அழிக்கிறது. ஸோ காடுகளை அழிக்கிறது ஒரு காரணமா இருக்கு, எக்ஸசிவ் மைனிங் ஒரு காரணமா இருக்கு, பருவநிலை மாறுபாடு. இந்த பருவநிலை மாறுபாடுக்கு மிக முக்கியமான காரணம் பொல்யூஷன். இந்த காரணங்கள், இது இதனால வரக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு மழை, இதனால வந்து இந்த இது ஏற்படுது, இந்த நிலச்சரிவு ஏற்படுது, சாயில் லூஸ் ஆகி இது ஏற்படுதுங்கிறதுக்கு சயின்டிபிக்கா இந்துஸ்தான் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. These are all the reasons அப்படின்னு சொல்லிட்டு காரணங்களை வந்து அவங்க பட்டியல் போட்டிருக்காங்க, டாப் த்ரீ ரீசன்ஸ். பட் இது இது வந்து வயநாடுங்கிறது வந்து லேண்ட்ஸ்லைடுக்கான லேண்ட்ஸ்லைடு ப்ரோன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல டாப் டென்ல இது இருக்கு. ஸோ அது ஒரு காரணம். ஏன்னா இப்ப நம்ம டேஞ்சர் ஜோன், இங்க வந்து ஆக்சிடென்ட் நடக்கும்னு போடுவாங்கல்ல, அதே மாதிரி இது வந்து லேண்ட்ஸ்லைடு ஜோன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு, அதற்கேற்ற மாதிரி தான் வருது. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வெள்ளம் வந்தது கேரளால, மிகப்பெரிய ஒரு வெள்ளம். அந்த வெள்ளம் வந்த பொழுதும் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் அதற்கு வந்து நிதி நிதி கொடுத்தாரு, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தாரு. இப்பவும் is a first Tamil actor to do so. அப்ப இப்பவும் அவர் கொடுத்திருக்காரு. இப்ப Suriya, jyothika, Karthi மூணு பேர் சேர்ந்து பிப்டி லேக்ஸ் கொடுத்திருக்காங்க. மூன்று பேர் சேர்ந்து புட் டுகெதர் பிப்டி லேக்ஸ். உலகநாயகன் Kamalhaasan தனியா அவர் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம், ஒருத்தர் வந்து டொனேட் பண்றார் அப்படின்னா டொனேட் பண்ணாலும் சரி டொனேட் பண்ணலைனாலும் சரி, அதற்கு ஒரு கருத்தை உருவாக்கி திட்டுறாங்க. அதாவது எப்படின்னா, நேத்திக்கு வந்து சிம்பு அவர் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா தன்னுடைய துயரத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் என்னுடைய துயரத்தை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. இன்ஸ்டாகிராம்ல கீழே பார்த்தா அது ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர்ல போட்டிருந்தாங்க, நியூஸ் செவனா ஏதோ ஒரு இதுல போட்டிருந்தாங்க, சிம்பு வந்து வெளி தன்னுடைய கருத்தை வெளியிட்டார் அப்படின்னு. கீழே பார்த்தா உன் கருத்து தேவையில்லை, நீ எவ்வளவு நிதி கொடுப்ப அப்படின்னு சொல்லி கீழே கண்ணா புண்ணான்னு கெட்ட வார்த்தை போட்டு ஒரு ஏகப்பட்ட கமெண்ட். அந்த மாதிரி இன்னொரு பக்கம் ஆஹ் Kamalhaasan அவர்கள் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு போஸ்ட் வருது. போஸ்ட் வந்தா, ஏயா நீ வந்து இந்தியனுக்கு நூத்தம்பது கோடி வாங்கியிருக்க, ப்ராஜெக்ட் கேக்கு நூத்தம்பது கோடி வாங்கியிருக்க, உன்னோட விக்ரம் படம் அறுநூறு கோடி வசூலாயிருக்கு, நீ என்னையா இருபத்தஞ்சு லட்சம் தான் கொடுக்குற அப்படின்னு கண்ணா புண்ணான்னு அந்த மாதிரி, அதாவது கொடுக்கலன்னாலும் திட்டுறாங்க, கொடுத்தாலும் திட்டுறாங்க. ஒருத்தர் எவ்வளவு கொடுக்கணும், எந்த சமயத்துல எவ்வளவு கொடுக்கணுங்கிறது அவர் முடிவு பண்றதுதான். அவரை வந்து நீ இவ்வளவு கொடு, இவ்வளவு கொடுக்காத. அதாவது Kamalhaasan அவர்கள் தன்னுடைய படங்கள் தோல்வி அடைந்து பொருளாதார பிரச்சனையில இருந்த காலகட்டத்திலையும் அவர் டொனேட் பண்ணியிருக்காரு, இப்பயும் பண்றாரு. சோ அவர் வந்து அந்த டொனேட் பண்றதை நிப்பாட்டல. எவ்வளவு பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறத அவர்கிட்ட விட்டுறலாமே. அது எதுக்கு நம்ம அவ கைய கையை முறுக்கி நீ ரெண்டு கோடி கொடு, அஞ்சு கோடி கொடு, நீ தான் இந்தியன் படத்துக்கு இந்தியன் டூக்கு நூத்தம்பது கோடி வாங்கியிருக்கியே, ப்ராஜெக்ட் கேக்கு நூத்தம்பது கோடி வாங்கியிருக்கியே, உன் படம் விக்ரம் தான் அறுநூறு கோடி வசூலா இருக்கேங்கிறதுல அர்த்தமே இல்லை. எந்த பிரச்சனைக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்றது. கொடுத்தாலும் திட்டுறாங்க, கொடுக்கலனாலும் திட்டுறாங்க. இதுக்கு என்ன சொல்றது? சோசியல் மீடியானா அப்படிதான் இருக்கும் போல் இருக்கு. சினிமா விகடன்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan மணிரத்னம், அதாவது நாயகனுக்கு பிறகு, அதுதான் இந்த படத்தோட யூஎஸ்பி. ஆஃப்டர் நாயகன் உலகநாயகன் Kamalhaasan பிளஸ் மணிரத்னம் ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படிங்கிறப்ப அதனுடைய எதிர்பார்ப்பு அதுதான். அந்த எடுத்தோடனே அந்த வந்த ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங் ட்ரெய்லர் அதுவே மிகப்பெரிய ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துனுச்சு. ஆஹ் சோ இந்த தக் லைஃபை பொறுத்தவரை என்ன சொல்றாங்கன்னா, பரம்பரை பரம்பரையாக கேங்ஸ்டர்ஸா இருக்கக்கூடிய ஒரு அந்த ஃபேமிலியில வரக்கூடிய ஒரு டிராமா தான் இந்த படம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி தேவர் மகன்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan சிவாஜி சார் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இந்த படத்தை பொறுத்தவரைய த்ரூ அவுட் the film வந்து கமல் சாரும் சிம்புவும் சேர்ந்து வருவாங்க. வெவ்வேறு லொகேஷன்ல இந்த படம் படமா இருக்கு. Ulaganayagan was extremely happy with one song composition with A R Rahman and Mani Ratnam two songs have been shoot so far அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்ப்ளீட்டா எடுத்து முடிச்சுட்டாங்க, டப்பிங்கும் முடிஞ்சுது. அப்ப வந்து டீம் வந்து நெக்ஸ்ட் கோவாக்கு போறாங்க ஆகஸ்ட் முதல் வாரம் இந்த வாரத்துல. அதுக்கப்புறமாக ஒரு ஷெட்யூல் வந்து ஃபாரினுக்கு போறாங்க. அதோட வந்து ஷூட் ரேப் பண்றாங்க. December twenty two planning for Pongal release அப்படிங்கிறாங்க. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படம் ரிலீஸ் ஆகும். சோர்ஸ் வந்து சினிமா விகடன். சினிமா விகடன்ல இந்த தகவல் எல்லாமே வந்திருக்கு. இன்னைக்கு இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களுடைய பிறந்த நாள். தேவிஸ்ரீ பிரசாத் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு கிட்டத்தட்ட தம்பி மாதிரி, ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பர். ஆஹ் மற்ற யாருக்குமே அந்த நேஷனல் அவார்டு வாங்கினப்ப அவரு விஷ் பண்ணல உலகநாயகன். பட் இவருக்கு புஷ்பா படத்துக்கு விஷ் பண்ணியிருந்தாரு. புஷ்பாக்கு வந்து நேஷனல் அவார்டு வாங்கினப்ப பெஸ்ட் மியூசிக் டைரக்டர், புஷ்பா திரைப்படத்திற்காக சிறந்த பாடல் இசைக்கான தேசிய விருது பெற்றுள்ள அன்பு இளவல், அன்பு இளவல்னா அன்பு தம்பின்ட்டாரு. This is DSP அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் உரித்தாக்குக National Film Awards twenty twenty three அப்படின்னு வாழ்த்தியிருந்தாரு. அதே மாதிரி டிஎஸ்பியும் உலகநாயகனும் சேர்ந்து புஷ்பா the rice Telugu படத்தை ஒன்னா சேர்ந்து பார்த்தாங்க. அது வந்து அமேசான்ல ரிலீஸ் ஆனப்ப அந்த புகைப்படத்தை வெளியிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பார்த்தது. அதுக்கப்புறமாக நம்ம டிஎஸ்பி வந்து அவருடைய ஒரு கான்சர்ட், பெரிய கான்சர்ட் அப்ப அதனுடைய முதல் டிக்கெட்டை உலகநாயகன் ரிலீஸ் பண்ணாரு. அப்புறம் டிஎஸ்பி வந்து ஒரு ஷோ பண்ணாரு ஜி தமிழ்ல, ராக் ஸ்டார் அப்படின்னு ஒரு ஷோ. அந்த ஷோவுடைய இறுதி போட்டி ஃபைனலுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேல போய் உட்கார்ந்து பல்வேறு விஷயங்கள் மெட்ராஸ் பாஷையில ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமா அந்த நிகழ்ச்சியை வேற லெவலுக்கு தூக்கிட்டு போயிட்டாரு. அவங்க பாடினதுக்கு அவர் கொடுத்த கமெண்ட் ஆகட்டும், அந்த பாடலை பத்தி அவர் சொன்ன விஷயங்கள் இன்னும் நிறைய சுவாரஸ்யமா நீங்க இப்ப கூட பார்க்கலாம். ஜி தமிழ்ல த ராக் ஸ்டார் ஃபைனல் உலகநாயகன் கலந்துகிட்டது இப்ப கூட இருக்கு. நீங்க ஜி தமிழ்ல ஃப்ரீயா கூட இருக்கு. நீங்க அந்த ஆப்பை இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வந்து வந்த உடனே பார்க்கணும்னா தான் நம்ம ஆப்பை டவுன்லோட் இது இது பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். இப்ப நீங்க பார்க்கலாம், பிரமாதமா இருக்கு. அவ்வளவு அவ்வளவு தூரம் டிஎஸ்பிக்கு சப்போர்ட் பண்ணார். என்ன காரணம்னா, தசாவதாரம் படத்துக்கு பின்னணி இசை இசை வந்து ஹிமேஷ் ரேஷ்மியா பாடல்களுக்கு பின்னணி இசை பண்ணி கொடுத்தது நம்ம டிஎஸ்பி. ஆஹ் அதே மாதிரி மன்மத நம்புக்கு பண்ணது அவர் தான். அந்த ரிவர் சாங் பிரமாதமா பண்ணியிருப்பாரு. நீலவானம் நீயும் நானும் அந்த பாட்டு பிரமாதமா பண்ணியிருப்பாரு. இன்னும் பல ஹிட் சாங் கொடுத்தவர். புஷ்பா மாதிரியான பயங்கரமான ஹிட், யூனிவர்சல் ஹிட் கொடுத்தவர். அவருக்கு உலகநாயகன் ரசிகர்கள் சார்பாக நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். BOAT திரைப்படம் இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த போட்டை வந்து ப்ரீவியஸாவே பத்திரிகையாளர் காட்சியில பார்த்தவங்க. இது வந்து எப்படின்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜப்பான்காரன் குண்டு போட்ட காலகட்டம் சென்னையில. அப்ப ஒரு பத்து பேர் ஒரு கடல்ல வந்து தப்பிச்சு போலாம் போட்ல அப்படின்னு போறாங்க. அந்த பத்து வெவ்வேறு விதமான ஆட்களை வச்சு ஒரு மெட்டஃபாரா, சட்டைரிக்கலா, ஒரு காமெடியா ஒரு விஷயத்த பண்ணணும், ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு ட்ரை பண்ணிருக்காரு. அது சில இடங்கள்ல வித்தியாசமா இருக்கு, பல இடங்கள்ல மொனோட்டனஸா போரிங்கா இருக்கு. ரெண்டு மணி நேரம் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கதை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை ஸ்ரீதர் பிள்ளை இந்த படத்தை பார்த்துட்டு எழுதியிருக்காரு. அவர் ஒரு வரியில என்ன எழுதியிருக்காருன்னா, the boat is like monotonous fall of the waves but at the same time something டிஃபரெண்ட்னு எழுதியிருக்காரு. த்ரீ த்ரீ மார்க்ஸ் கொடுத்திருக்காரு அஞ்சுக்கு. Yogi babu தான் இந்த படத்துடைய மெயின் கதாநாயகன். சிம்புதேவோட Chimbudevan உடைய இயக்கம்.